இவங்க தாங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து வந்தாங்க. கடேரி கன்று தான் கேட்டாங்க. பார்த்தீங்கன்னா 2 கெடேரி கன்று ஒரு காளை கன்று வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம் பாருங்கள். இது வந்து கடேரி கன்று, அவங்க வாங்கின கடேரி கன்று. இது காளை கன்று. எல்லாம் 13,000 13,000 எல்லாமே 13,000 கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு கன்றும் 13,000 13,000. இதுவும் கிடாரி கன்று தான், நல்லா இருக்குது. இவங்க அண்ணன் தான் வந்து அவர் தான் வந்து அண்ணன் தான் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருந்தார். மக்கள்ஸ் உங்களுக்கு அப்படியே வந்து இன்றைக்கி வந்து சேலான கன்றுக்குட்டிங்கெல்லாம் அப்படியே வந்து காமிக்க போகிறேன். இங்கே ஒரு 2 கன்றுக்குட்டி, அந்த பக்கம் ஒரு 2 கன்றுக்குட்டி இருக்குது. கன்றுக்குட்டி இன்னும் அந்த கன்றுக்குட்டியெல்லாம் இங்கே வாங்கி கட்டி வச்சுருக்காங்கல்ல, எல்லாம் வந்து உங்களை காமிக்க போகிறேன் பாருங்கள். எல்லாம் வாங்கி சேலான கன்றுக்குட்டி நிறைய வந்து இங்கே வாங்கி சேல் பண்ணியிருக்காங்க. கன்றுக்குட்டி வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க பாருங்கள். இன்றைக்கி வந்துக்கிற மட்றப்பள்ளிக்கு வந்துருக்கிற கன்றுக்குட்டி பாருங்கள், நிறைய கிடாரி கன்றும் சரி காளை கன்று. நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா காளை கன்று தான் பார்த்து வாங்குவாங்க.
பையன்
சர்ரக்கு இன்னைக்கு ஒரு புல்லு அடிக்கலாம்.
அன்றைக்கி ஒரு சுறுசுறுப்பான ஒரு கன்றுக்குட்டி இருந்துச்சுல்ல, அது வித்துட்டீங்களா?
ஆமா,
எப்போ
அதில் ஒன்று நான் சொன்னேனே நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சா?
ஆடா அந்த சனியன் போய் தூங்கிடுச்சு. ஒண்ணுமே பண்ணல.
ஓ விட்டு பார்த்தீங்களா?
வீட்டுக்கு
போய் அடங்கிடுச்சு கப்புன்னு.
சரி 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 சரி. ஆனால் இங்கே ஆளுங்களை பார்த்தவெல்லாம் மிரண்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்கதான் குச்சிச்சே தவிர அங்க போய் ஒண்ணும் பண்ணல.
ஒன்றும் பண்ணல பாருங்க. இதெல்லாம் ஜோடியாக வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பாரு, கலர் ஒரே மாதிரி கலருங்க கண்ணுக்குட்டியா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கலர் தான். திரும்படா நல்ல கலரு. ஏய் ஏய் ஏய், இங்கே ஒருத்தர், இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே சேம் கலரு. ஹைட்டு மட்டும் கொஞ்சம் இவர் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கார், அந்த பக்கம் இருக்கிறது கொஞ்சம். இந்த மாதிரி வச்சுக்கா ஒரே ஜோடி போட்டுடலாங்க, அழகாக இருக்கும். 2 கண்ணுக்குட்டியும் நல்லா ஜம்முன்னு இருக்குது கண்ணுக்குட்டி. ஏய் இந்த கண்ணுக்குட்டி, இங்கே ஒரு கண்ணுக்குட்டிங்க.
இந்த ரெண்டு காளை இருக்குங்க இங்கே. ஒரு ஜோடி காளை வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. கண்ணுக்குட்டி தாங்க. கண்ணுக்குட்டி மட்றப்பள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ காமிச்சிருப்பேன். அதாவது வளர்ப்பு கன்றுங்க. வளர்ப்பு கன்றுங்கள்லாம் எவ்வளோ தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம வந்து இந்த சந்தையை வந்து நல்லா ஃபேமஸ் படுத்தணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணம். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, நியூஸில் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி. நிறைய பேர் தெரியாமல் பேசுகிறாங்க. ஸோ நம்ம அவங்களெல்லாம் தப்பாக நினைக்க முடியாது. நம்ம வந்து இந்த சந்தையில் எவ்வளோ வீடியோ போட்டிருப்போம், கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நம்ம வந்து வீடியோ வந்து பண்ணிகிட்ருக்கோம், சந்தை வீடியோஸ் எல்லாம். ஸோ தப்பான விஷயங்கள் நம்ம எதுவுமே சொல்கிறது கிடையாது. புரிஞ்சுக்கினா சரி. நம்மளை எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் தான் வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். அந்த பக்கம் ஒரு கண்ணுக்குட்டிங்க, ஒரு 3 கண்ணுக்குட்டியை வந்து கட்டி வச்சு 3-4 கண்ணுக்குட்டி இருக்குது. இதுவும் பாருங்க, கிடாரி கண்ணுக்குட்டிங்க. அதெல்லாம் ஜோடியாக வந்து கிடாரி கண்ணுக்குட்டிங்க. கிடாரி கண்ணுக்குட்டி வண்டி கடியில் போய் நுழைஞ்சிட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்களா, கோவக்கார புள்ளையாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா செம்ம லென்த்தாக இருக்குதுங்க கண்ணுக்குட்டி. 2 ஜோடியாக வாங்கியிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குதுங்க.
ஜோடி 70,000 நீங்க பேட்டி கொடுக்குறது தாண்டி நம்புறாங்க. டிவியில பாக்குறேன், யூடியூப்ல போடுறது ஒரு அளவா மீடியமா போடு, வியாபாரி அழைக்கிற மாதிரி போடுங்க.
நோ, நான் வியாபாரமாக சொல்கிறதில்ல. நான் என்ன உன்னை என்ன கேட்டேன்ப்பா, நான் எதுவுமே சொல்கிறதில்ல.
இல்ல கொஞ்சம் கம்மியா பண்ணுங்க.
நான் என்னன்னா நான் அதிகமாக சொல்கிறேன்,
இதை தான் பாக்குறாங்க மக்கள் யூடியூப்.
பார்க்குறாங்கண்ணா ஏதோ தப்பாக சொல்கிறேன் இப்போ.
தப்பெல்லாம் சொல்றல, கொஞ்சம் கம்மியா மதிச்சு சொல்லுங்க.
வேற என்ன பண்ண கம்மியாக என்ன ஒன்று அவங்க கிட்ட கேட்டால் அவங்க சொல்கிற ரேட்டு தான் சொல்லுவேன்.
ஒரு நாங்களும் ஒரு 500
நம்மளாம் எதுவும் சொல்கிறது கிடையாது. அப்போ எப்படி தப்பாக சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க? அதுக்காகவே நான் பேசுறதே கிடையாது.
ஹலோ இந்த வர வர வச்சுட்டு
ரேட்டு கம்மியாக சொல்லுங்கள். ஏங்க நானேவா சொல்கிறேங்க ரேட்டு? ஐயோ, ஜனங்களை திருத்தவே முடியலைங்க.
இல்லைண்ணா எனக்கு கேட்க வேலை தப்பா இருப்பேன்.
கண்ணுக்குட்டி தாங்க. இங்கே ஒரு கண்ணுக்குட்டி. நம்ம காமிக்கிறது எல்லாமே கண்ணுக்குட்டி தாங்க.
இதுவும் அதே போல் தான் ஏ ஜம்முன்னு கண்ணுக்குட்டி. ஏய் கத்தக்கூடாது. எதுக்குடா கத்துற? எதுக்குடா கத்துற? இவரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கண்ணுக்குட்டி தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் கண்ணு. ஏய்
11,500 12,000 அப்படின்னு மாட்டாங்க, முடிய மாட்டேங்குது.
கிடாரி கண்ணு. நான் தலைவரா வாங்கினே இல்லையா?
ஆ சொல்லலாம், நல்லா இருக்கிறேண்ணா. ஆ இப்போ தான் 2 3 வாங்கிக்கிறேன். 3 அது 4 வாங்கி.
ஏங்க பாட்டி ஒன்று அனுப்பிச்சி விட்டேண்ணே.
என் பையனாவா?
ஒரு ஆள் வாங்குறதுக்கு ஒரு கிடாரி ஒன்று அனுப்பிச்சி விட்டேன்.
எந்த ஊருக்காரு? அதான் அவங்களுக்கு தான் வாங்கிக்கிறது.
காஞ்சிபுரத்துலன்னு வந்தேன். வாங்கிட்டீங்களா?
ஆ அவங்களுக்கு தான் இது இன்னொன்று வாங்க போய்க்கிறாங்க.
சரி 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 சரி.
வாங்கி
காஞ்சிபுரத்துலேருந்து வந்துருக்காங்க. அவங்க தாங்க வாங்கியிருக்காங்களாம். நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. ம்
12,000.
அவங்க கேட்டது அந்த ரேஞ்ச் தான் கேட்டாங்க. சரி சரி சரி. ஏய் அவங்க வந்து வாங்கியாச்சுங்க. 12,000 கொடுத்து வாங்கியிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ஜோடி இருக்குது. எந்த ஊர் போகுது? என்னது
ஒடுக்குற மேலே பார்த்தா பேஞ்ச மந்தா.
பீஞ்சு மந்தியா? நம்ம Jawadhumalai. Okay okay, நல்லா சூப்பராக இருக்குது. தானே பல்லு ரெண்டு பல்லு வச்சுச்சா? இன்னும் பல்லு வைக்கல? ஆ இன்னும் போட்டிருக்காது. பல்லு வந்து போடலைங்களாங்க. நல்லா ஜம்முன்னு ஜவ்வாது மலைக்கு போதுங்க. பீஞ்சமந்தை அப்படின்ற வில்லேஜ் நம்ம ஜவ்வாது மலையில் இருக்குது. இந்த ஒடுக்கத்தூர் பக்கத்தில். அங்கேருந்து மேலே போனோம்னா பீஞ்சமந்தை சூப்பராக இருக்குங்க. இன்னும் பல்லு வைக்கல. ஓகே, எவ்வளோ முடிச்சு?
ம் என்னண்ணா?
எவ்வளோ முடிச்சு?
62.
62க்கு முடிஞ்சிருக்காங்க. பல்லு வைக்கல. ஏரில் ஓட்டியிருக்காமா? இனிமேல் தான் பழகணுமாம்மா? டேய் டீட்டெயில் சொல்கிறா வாடா. ஆ இன்னும் ஏறு பழகலைங்களாங்க. இனிமேல் தான் பழகணும். கண்ணுங்க இப்போ இன்னும் பல்லே வைக்கல. அதனால் இன்னும் ஏற எதுவும் ஓட்டலைங்களாம்.
என்ன கேட்கணும்?
என்ன கண்ணு ஏர் ஓட்டுதா இல்லையா?
புது பழக்கம்.
புது பழக்கம் இன்னும் பழக்கல.
தப்பா தர ஓடிக்குது.
ஆ பழகிடுமா?
ஆ
எப்படி இது பார்க்க பிடிக்கிறதுக்கு எல்லோரும் பிடிச்சிக்கலாமா?
ஆ என்ன பண்ணுறதில்ல.
ஆ இன்னும் பண்ணுறதில்ல. நல்லா ஜம்முன்னு ஆகிடுவா. சரிடா சரிடா.